உலர் சாம்பல், உலர் சாம்பலினுடைய நீ டேய் சும்மா போகும்போது இங்க பாரு, நீ காற்றை சுவாசிக்கவில்லை என் உடன் பிறந்தவனே, கந்தக தூசியை கந்தக தூசியை சுவாசிக்கிறாய். கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரம் தேவை. எத்தனை லட்சம் கார் ஓடுது, எவ்வளவு மரம் வைத்திருக்கிறாய்? ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை. நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய்? உன் நாடே சொல்லுது இருபத்தெட்டு மரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கு. இருக்கா? யோசிச்சு பாத்துக்க, நீ இருக்கா? இருக்கா? அப்புறம் நுரையீரல் தொற்று, மூச்சு திணறல், தோல் நோய் எல்லாம் வருதுன்னா எப்படி வராம இருக்கும்? எப்படி வராம இருக்கும்? இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே, வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்களிடத்தில் கேளுங்கள், அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா, அந்த நீட்டிப்பு வேண்டுமா? அவன்கிட்ட கேளு. ஒவ்வொரு தடவை அவன் வீட்டுல போய் கேளு. ஆமாங்க, எங்களுக்கு வேணுங்க, எங்களுக்கு உயிரை விட, வாழ்ற இடத்தை விட, காற்றை விட, நீரை விட, எல்லாத்தை விட வேலை, சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது. நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டிங்க, வாலிய நீங்க நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள், இந்த கருத்து வேணுங்கிற சொல்ற பெருமக்கள், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அனல் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்துல உங்கள் வீடை கட்டி வாழுங்கள். எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
அ- அடுத்து K P Chockalingam, K P K P Chockalingam அவர்கள்.